வணக்கம். திட்டம் தொடர்பில் உள்ளது System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் உன்னிப்பாக பார்க்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Aveanna Healthcare Holdings INC, ticker AVAH. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் 08, 2025 இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Aveanna Healthcare துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கேர் ஒப்பீட்டில் 22 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்க்கவும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 இல் 1.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான 1.5 புள்ளிகளுக்கு எதிராக Aveanna Healthcare. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Aveanna Healthcare மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். Aveanna Healthcare Holdings INC 77.6% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 19.8% கழித்து. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Aveanna Healthcare Holdings INC 1.13 billion டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 122 பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 01 பில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. 59 பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் புத்தக மூலதனத்துடன். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Aveanna Healthcare Holdings INC சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 0.929%. புத்தக மதிப்பு 0.166%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கு கடன்கள் இல்லை. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் 209.9. துணைப்பிரிவில் சராசரியாக ஆகஸ்ட் 18.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களின் லாபம் $5 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $43 மில்லியனாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 0.5 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 0.5. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $2,090 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $3,920 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விளிம்பு நிலை 0.3%, துணைப்பிரிவில் சராசரியாக 2.7%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 7.651% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 724% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு $34,000 ஆகும். துணைப்பிரிவுக்கு இது $279,000. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 0.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி 14.8 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $62,000. துணைப்பிரிவு $541,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியரின் விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். பங்குகளின் குறுகிய நிலை 5.4% உள்ளது, 2.9% துணைப்பிரிவின் சராசரியுடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 77% அளவை காட்டுகிறது. Aveanna Healthcare. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 45%.
நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $5.82 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $5.76 ஆகும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் முடிவுகளின் அடிப்படையில் Aveanna Healthcare Holdings INC. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $5.81 என்ற விலையில் விற்பனைக்கு வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் மோசமான மதிப்பீடு மற்றும் விலை போக்கை கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. அக்கிமின் குறியீட்டு மதிப்பீட்டு அணுகுமுறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது. லாபம் 2.77 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 8.85 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் செப்டம்பர் 7, 2025 அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் PTLO முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.